ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. நாம் எல்லாரும் மகாபாரதம் படிச்சிருப்போம், இல்லைன்னா சீரியலில் பார்த்துருப்போம். மகாபாரதம்னாலே போர், தர்மம்னு மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அதுக்குள்ளே பல மர்மங்கள் ஒளிஞ்சு கிடக்கு. அதில் ஒரு முக்கியமான ஆளு தான் பாண்டவர்களில் கடைசி தம்பியான சகாதேவன். இவர் அமைதியானவர்னு நமக்கு தெரியும். ஆனால் கிருஷ்ணருக்கே இவரோட அறிவு மேலே ஒரு பயம் கலந்த மரியாதை இருந்துச்சு. அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்பா செத்த உடனே யாராவது அவரோட மூளையை சாப்பிடுவாங்களா? கேட்கவே ஒரு மாதிரியா இருக்கா? ஆனால் இது மகாபாரதத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அது ஏன்? அதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்ன? வாங்க பார்ப்போம். ஆமாங்க, அவர் ஏதோ தெரியாம இதை பண்ணல. தான் அப்பாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றுறதுக்காகவும் உலகத்தோட ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் இதை செஞ்சாரு. அந்த ஒரு செயல் அவருக்கு கொடுத்த சக்தி என்ன தெரியுமா? இந்த மொத்த பிரபஞ்சத்தோட எதிர்காலமுமே அவர் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அவர் வேற யாரும் இல்லை, பாண்டவர்கள்ல ஒருத்தரான சகாதேவன் தான். எதுக்காக அவர் அப்படி செஞ்சாரு? அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில நடந்த அந்த மர்மமான விஷயம் என்ன? வாங்க ஸ்டோரிக்குள்ள போகலாம். பாண்டவர்களோட அப்பா பாண்டு மகாராஜாவுக்கு ஒரு சாபம் இருந்துச்சு. அவர் இறக்க போற தருணத்துல தான் வாழ்நாள் முழுக்க சேர்த்து வச்ச ஞானம் வீணாக கூடாதுன்னு நினைச்சாரு. அதனால தன் மகன்களை கூப்பிட்டு, நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னோட மூளையை நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு விசித்திரமான கட்டளையை வச்சாரு. மற்ற 4 பேரும் அதிர்ச்சியாகி பின்வாங்கிட்டாங்க. சகாதேவன் மட்டும் தான் அப்பா மேல இருந்த பக்தியால அந்த மூளையை சாப்பிட்றதுக்காக முன் வந்தாரு. மூளையை மூணு துண்டுகளா சாப்பிட்றாரு. முதல் துண்டை சாப்பிடும்போது மொத்த கடந்த காலமும் அவருக்கு தெரிஞ்சது. ரெண்டாவது துண்டை சாப்பிடும்போது நிகழ்காலம் அவருக்கு புரிஞ்சுது. மூணாவது துண்டை சாப்பிடும்போது இனிமே என்ன நடக்க போகுதுங்கிற எதிர்காலம் அவர் கண் முன்னாடி வந்து நின்னுச்சு. இப்போ சகாதேவனுக்கு எல்லாமே தெரியும். நடக்க போற போர், துரோகம், அழிவுன்னு அத்தனையும் அவருக்கு தெரியும். ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இதை கவனிச்ச கிருஷ்ணர் சகாதேவன் கிட்ட வந்து ஒரு நிபந்தனை போடுறாரு. உனக்கு தெரிஞ்ச இந்த உண்மையை நீயா யார்கிட்டயாவது சொன்னா அந்த நிமிஷமே உன் உயிர் போயிரும் அப்படின்னு எச்சரிக்கிறாரு. தன்னோட குடும்பத்துக்கே ஒரு பெரிய அழிவு வரப்போகுதுன்னு தெரிஞ்சும் அதை தடுக்க முடியாம அந்த ரகசிய பாரத்தை சுமந்தவர் தான் சகாதேவன். யோசிச்சு பாருங்க, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சா நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஆனா அத்தனையும் தெரிஞ்சும் எதையுமே மாற்ற முடியாம வாழ்றது எவ்வளோ பெரிய தண்டனை. சகாதேவனோட இந்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் தான் அப்பாவோட பேச்சை கேட்டு மூளையை சாப்பிடுறது சரியா தப்பா? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் பல மர்மமான கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர்.